குரு பயிற்சி வந்திருக்குது, எல்லாரும் கோயிலுக்கு போனீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்லுவேன்னா, நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்லேயே விளக்கு போட்டுருவேன். அன்னைக்கு தான் நினைக்கணும் இல்லை, குருவை டெய்லியே நினைக்கணும். குருவை டெய்லி நினைக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கு போட்டுருவேன். கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நான் நினைக்க மாட்டேன். சந்தர்ப்பம் கிடைச்சா சாதாரண நல்ல கோயிலுக்கு போவேன். மீதிப்படி வீட்லேயே விளக்கு போட்டுருவேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன், அவ்வளோதான். அன்னைக்கு தான் குரு பயிற்சி அன்னைக்கு தான் போகணும், அப்போ தான் நம்ம கடவுள்கிட்ட வேணா எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. என்றைக்குமே கடவுளை நம்மளை வேண்டுனா கடவுள் நம்மளுக்கு தருவார். அதனால் ஒரு சில ஸ்லோகம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. கம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நந்தீஸ்வரரை கூப்பிடணும். நீங்கள் பிரதோஷ நாள்லலாம் இந்த நந்தீஸ்வரரை 108 தர இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ நல்லது. ஒரு நம்மளுக்கு வந்து நிறைய தெய்வங்கள் இருக்குது. ஒரு ஒரு தெய்வத்து மேலேயும் ஒன்று ஒன்று எப்படி எப்படியோ இருக்குது, நல்லா இருக்குது, சொல்லலாம். ஆனால் உங்களுக்கெல்லாம் டைம் இருக்கணும். சும்மா இருக்க பார்த்து சொல்லலாம். ஒரு கஷ்டம்னா சொல்லிக்கங்க. எல்லா சமயத்திலும் சொல்லணும்னா நான் சொல்ல மாட்டேன். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நம்ம கண்டதை நினைக்கக்கூடாது. கண்டதை நினைக்கிறதுக்கு நம்ம அதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அதனால் எப்பவுமே தெய்வத்துடைய அருள் நம்மளுக்கு எப்பவுமே இருந்ததுன்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை. எம்பெருமானை சுமக்கின்ற இனிய குணத்து நந்தீசா, பொன் பொருள் எனக்கு வேண்டுமையா, புகழும் எனக்கு வேண்டுமையா, இன்பத்தின் எல்லைக்கு நான் செல்ல இன்னும் தாமதம் ஏன் ஐயா, அன்புடன் சிவனாரை சுமந்து வந்தே ஆதரவளிப்பாய் நந்தீசா அப்படின்னு நந்தீஸ்வரர் கும்பிட்டு, ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே பயம் மேதம் பிரஞ்சா பிரகஸ்வகா அப்படின்னு சொல்லணும். அப்புறம் 3 தடவை சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். வானவருக்கு அரசரான வளம் தரும் குருவே, உன்னை தேனான சொல்லெடுத்து செவிக்குளிர போற்றுகின்றேன். காணாத இன்பம் யாவும் காணனி வகுப்பாய், மீனமும் தனுசும் உந்தன் மேலான வீடதாகும். பொன்னிற முல்லையோடு புஷ்பரகத்தை ஏற்றாய், வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினில் அரசை ஏற்றாய், எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதினில் வெற்றி தாராய், மண்ணில் பதினாண்டையும் மறவாமல் நீயும் ஏற்றாய், சுண்டல் நெய் வேதியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ, கொண்டதோ யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான், தந்திடு பதவி வார்ப்பம் தடையில்லா காரிய சிற்பம், வந்திடு பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பே. பொருளோடு புகழை தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வருங்காலம் ஆக்கி வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகின்றேன். வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சூழ்ந்து வந்து தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற நாட்கள் எல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எமக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும், கோடியாய் நன்மை சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும்.
பொன்னான வாழ்வை சேரும் அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றேனே ஐயனே. குரு தட்சிணாமூர்த்தியே. தட்சிணாமூர்த்திக்கு இன்னொரு பெயரும் உண்டு. ஓம் பிரகஸ்பதியே நமக, ஓம் பிரகஸ்பதியே நமக, ஓம் பிரகஸ்பதியே நமக அப்படின்னு ஈஸியாக கூட சொல்லிக்கலாம். எல்லாரும் இப்போ வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் வந்தால் டைம் இல்லை, அவங்கவுங்களுக்கு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க இந்த நேரத்தில். அப்பெல்லாம் விளக்கு வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தான் போடுவாங்க. இப்போ டெய்லியே ஏற்றுறாங்க எல்லாரும். காலையில் ஏற்றுறாங்க, சாயங்காலம் ஏற்றுறாங்க, காலையில் ஏற்றாட்டா சாயங்காலம் ஏற்றிடுறாங்க, சாயங்காலம் ஏற்றலாம் காலையில் ஏற்ற. அப்படியே டெய்லியே நம்ம அந்த தெய்வத்தை நினைக்கிறோம். பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஐயோ நம்ம கோயிலுக்கு போகலையே, நம்ம விளக்கு போடலையேன்னு பயப்படாதீங்க. டெய்லியே நீங்கள் ஏற்றுறீங்களா இருந்தால் ஒன்றுமே அதெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. நம்மளுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன் எப்பயுமே, நம்மளுக்கு எதை பண்ணணுன்ட்டு நம்ம வாய் மூலியமா நம்ம பேசியோ நம்மளுக்கு ஆக போகிறது கிடையாது. கடவுள் வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கட்டாயம் கொடுப்பாரு. ஆனால் நம்மளும் கொஞ்சம் நல்லவங்களா இருக்கணும். நல்லவங்களா இருந்தா எல்லாமே வாழ்க்கையில கிடைக்கும். அதனால கூடுமான வரைக்கும் கெட்டதை நோக்கி போகாதீங்க, நல்லதை நோக்கி போங்க. குருவுடைய பார்வை உங்க மேல இருக்கும், குரு கொடுப்பாரு, எதுக்குமே கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.